அண்மை செய்தி. thiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வழக்கில் குற்றவாளி ராஜு விஸ்வகர்மாவுக்கு 4 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறுமி பாலியல் வழக்கில் கைதான விஸ்வகர்மாவை 7 நாட்கள் காவலில் எடுக்க போலீசார் அனுமதி கோரிய நிலையில் 4 நாட்கள் போலீஸ் காவல் தந்திருக்கின்றனர். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். thiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வழக்கில் குற்றவாளி ராஜு விஸ்வகர்மாவுக்கு 4 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். thiruvallur மாவட்டம் ஆரம்பாக்கம் சிறுமி பாலியல் வழக்கில் குற்றவாளி ராஜு விஸ்வகர்மாவுக்கு 4 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறுமி பாலியல் வழக்கில் கைதான விஸ்வகர்மாவை 7 நாட்கள் காவலில் எடுக்க போலீசார் அனுமதி கோரிய நிலையில் 4 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.